சொன்னாங்க.
ஆ மேடம் என்ன இது உடம்பு நல்லா இருக்கா?
ஆ ம் இந்த கொட்டம்
ம் இருங்க இருங்க, சும்மா ரெண்டு நிமிஷம். எங்க இங்கே தான் இருக்கீங்களா? இங்கே தான் இருக்கீங்களா? உள்ளூர் தானா? பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னாங்க.
அங்கே குழம்பு
அப்படியா?
குழம்பு ஆஸ்பத்திரியில் பதிமூணு வருஷமா.
ம் இல்லை கொடுத்துட்டீங்க போதும். அப்படியா?
ம்
ம் பரவாயில்ல, இந்த வெயில்லையும் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வளர்க்கணும்ல.
அவனை வளர்க்கணும்ல, வேலை வளர்த்திட்டு ஒன்றுக்கும் போக முடியாது.
இல்லை போதும் பாட்டி, நாங்கள் வாங்கிட்டோம்ல, இதுதான் வாங்கணும். சும்மா அதை டேஸ்ட்டுக்காக.
அள்ளிக்கண்டா அள்ளிக்கண்டா அள்ளிக்கண்டா
ஆ ஆ இல்லை இல்லை நீங்கள் வீங்க, மற்றவங்க வீங்க. ம் இல்லை இல்லை பாட்டி, போதும்.
அள்ளிக்கண்டா
நான் வாங்கிட்டோம்ல, அவ்வளோதான் சாப்பிடுவோம்.
நான் போயிட்டு வரட்டா?
நீங்கள் கேட்டீங்க. ஆமாம் அதான். ஆ இது வந்து நான் ஒரு இதுக்கு ஓட்டு போடுறதுக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
ஐயா போயிட்டு
ஓட்டு தெரியுமா? ம்
அது என்னைக்கு
அடுத்த வாரம் பத்தொன்பதாம் தேதி எந்த கட்சிக்கு போடணும்னு இருக்கா?
நான் எந்த கட்சிக்கு நான் பாட்டில் கண்ணு தெரியாத எதில் போட்டு வர வேண்டியதான்.
என்ன நல்லது.
பாரு நிற்கிறது
இப்போ வந்து அதான் அதே தான் அதிமுக திமுக ஸ்டாலின் இவங்க.
தாடி தான் நிற்கிறாரா?
ஆமாம், அவர் தான் திரும்பி நிற்பார் அவங்க கட்சியில். நாங்கள் வந்து இந்த தமிழர் கட்சின்னு இருக்குல்ல, இப்போ சீமான் ஒருத்தர், அவருக்காண்டி சின்ன பசங்கள்லாம் இது பண்ணுறோம், அவருக்காண்டி ஆதரவு பண்ணுறோம். அது புது கட்சி, புது கட்சி ஒரு இருபது வருஷமா இருக்குது, பதினஞ்சு வருஷமா.
புது கட்சி அவர்
புது ஒரு தமிழ் தமிழ் கட்சி, தமிழர் கட்சி,
அவர் தமிழ் கட்சிக்குத்தான் போடுவோம்,
தமிழ் கட்சிக்கு தானே போடுவீங்க? அதான் உங்கள்ட்ட சொல்ல இந்த அந்த சின்ன இப்படிதான் இருக்கும் மைக்கு, மைக்கு ஒலி வாங்கி போட்டுருங்க ஒரு ஓட்டை மறந்துடாம.
தமிழ் கட்சிக்குத்தான் போடுவேன் என்னைக்குமே.
ஆமா, சூப்பர் சூப்பர்.
நானும் பெருமை சேர்த்துட்டு
அப்படியா? சொல்லுங்க, சும்மா பிடிச்சி சொல்லுங்க தமிழ் கட்சிக்கு.
என்னைக்குமே தமிழ் கட்சிக்குத்தான் போடுவேன்.
Super super super. அதான் எ- எதா- ஏதாச்சும் பார்த்து குத்திடாதீங்க, ஒளி வாங்கி அப்படின்னு.
ஆறு ஆறு சொன்ன ஆறு ஆறு சொன்னாலும் கேட்க மாட்டேன்றா. ஒரு தாய் இல்லாமல் தக்காளி ஏரியா ஒருத்தரும் பார்க்குறாள்.
ஆ இத்தனை வருஷம் வந்து யாரும் மாத்தல.
பதிமூணு வருஷமாச்சு, யார் மாத்துறது?
ம் ஆ
ரெண்டு கிட்ட அடியாச்சு, பார்க்க முடியலை.
ஐயய்யா.
இந்த இதை வாங்கிட்டு வந்து அதை ஒருத்தர் வாங்கி வச்சுட்டேன்.
ஆ அப்படியா?
அதை வச்சுட்டா ஒரு பால் ரொட்டி என்னத்தையோ வாங்கி இன்னும் பல்லு வளர்க்கல.
ஆ
கேட்டால் கைதை கேட்க என்னத்தையும் வளர்க்க பெத்து போட்டது பெத்து போட்டது செத்து போனா இல்லை.
ஆ, சரி. தண்ணி வேணுமா? தண்ணி ஏ, பா- பா- நல்லதுன்னா நடக்கும். அதான் உழைக்கிறீங்களா, ஒன்றும் ஆகாது.
இருபத் இருபத்தேழு வயசு
உழைக்கிறவங்க தான். ம்
கல்யாணம் கல்யாணம் பண்ண எனக்கு இப்போ அதான் சொல்கிறேன், நல்லா தண்ணி வண்ணியை குடி என்றேன்.
ம் ஆ நீங்க
தண்ணி வண்ணியை குடி எனக்கு முதல்ல நீ செத்து போவ.
இல்லை இல்லை
ஒருத்தர்கிட்ட போய் பத்து நூறு கேட்டாலும் கொடுக்குறாள், கொடுக்க
கொடுக்காங்க. ஆ பரவாயில்ல, நீங்க சும்மாவா கேட்குறீங்க, உழைச்சி தானே சம்பாதிக்கிறீங்க, நல்ல விஷயம் தான். சரி, நல்லா எல்லாம் நல்லது நடக்கும். இங்கே தான் வருவாங்க அடிக்கடி வந்து பாருங்க.
அதாவது அதாவது சாத்தியத்தில் தான்
இருக்கு. சரி, உங்க மனசுக்கு ஒன்றும் நடக்காது அதான் சொல்றீங்கல்ல தமிழ், எல்லாம் ஒரு மாற்றம் நடக்கும்னு பார்ப்போம். எல்லாம்
நான் வந்து தமிழ் கட்சிக்கிட்டே நானும் பிறந்து பிறந்து
சூப்பர் சூப்பர். ரைட்
எதுவுமே யாரும் சொல்லி கேட்கவே மாட்டேன்.
ரைட்டு, போடுங்க, ஒரு மாற்றத்தை பார்ப்போம்.
தமிழ்
நீங்களும் பார்ப்போம், நாமளும் பார்ப்போம்.
தமிழ் கட்சிக்கிட்டே போட்டுருவேன்.
ஆ ஆ நன்றி. ஆ இப்படி பாட்டி.
ஆ இந்த என் பேரன் என் படுற வாடு ஆண்டவனுக்கு ஒரு பத்து போய் பத்து காசு வாங்க முடியாது.
ஆ ஓகே, வாங்க. ஏதாவது சின்ன கடை மாதிரி போட்டு கூட இது பண்ணலாம்ல, அவ்வளோ அலையிறதுக்கு வெயில்ல.
வளர்ச்சி என்ன செய்ய, வளர்ச்சி எனக்கு பிரயோசனம் இல்லைங்க.
ம்
இருபத்தேழு வயசா
சரி சரி, மாறுவாப்பில் எதிர்பார்ப்போம். ஆ நானும் பார்க்குறவங்களாம் சொல்லிட்டு தான் இருக்கோம். ம் சரி, சாப்பிடுங்க, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க.
நான் தமிழ் தமிழ் கட்சிக்கு தான் போடுவேன்.
வெயில் நல்ல. ஆ போடுங்க. நல்ல, ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப சந்தோஷம்.
ஆ
ம்.
இப்போ நம்மளுக்கு ஆறு.